Tube Tamil வணக்கம். ஜமேக்கா நாட்டிற்கு உள்ளே நுழைந்திருக்கின்ற மெலிசா என்கின்ற புயல் ஜமேக்காவிற்கு மட்டும் அல்ல, உலகில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும், சிறப்பாக தீவு நாடுகளுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்கின்றது. அவர்கள் இழைத்திருக்கும் மிகப்பெரிய தவறு, அது அவர்களுடைய தவறு அல்ல, ஏழ்மை காரணமாக இழைத்த தவறு. நாட்டினுடைய உள்ளக கட்டமைப்புகள் புயல் தரம் 5ற்கு ஏற்ப கட்டப்படவில்லை. எனவே இந்த புயலை நாட்டினுடைய கட்டிடங்கள், பாலங்கள், வீதிகள், பொது இடங்கள் எதுவுமே தாக்குப்பிடிக்க முடியாத அளவிற்கு கட்டப்பட்டிருக்கின்றன. இவ்வளவுதான் புயல் வரும் என்று இதுவரை காலமும் வந்த புயலை அடிப்படையாக வைத்து சாதாரணமான அளவில் கட்டப்பட்ட இந்த கட்டிடங்கள் 350 கிலோமீட்டர் வேகத்தில் வருகின்ற காற்றையும் ஒரே தரமாக 1 மீட்டர் உயரத்தில் அள்ளிக்கொட்டும் மழையையும் அசையாது நிற்கின்ற புயலையும் தாங்க முடியாமல் தவிக்கின்றன. ஜமேக்கா நாட்டினுடைய அரசு தலைவர் இனி எங்களை காப்பாற்ற யாரும் இல்லை, கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று முழந்தாள் இட்டிருக்கின்றார். உலக நாடுகள் ஜமேக்கா என்கின்ற தீவிற்காக, கரிபியன் கடலில் இருப்பது அமெரிக்கா தென் அமெரிக்காவிற்கு இடையில், எம்மை காப்பாற்ற வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றது. உலக நாடுகள் தொழுகை செய்யும்படியும் கேட்டிருக்கின்றார்கள். செஞ்சிலுவை சங்கம் அவசர உதவிகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. நாட்டினுடைய உள்ளக கட்டமைப்பு தரம் 4ஆக இருந்தால் கூட தப்பி பிழைத்திருக்கலாம், 5ஐ தாங்க முடியாது. இந்த சூறாவளியினுடைய வேகம் காரணமாக கடல் அலை 2.7 மீட்டரில் இருந்து 4 மீட்டர்கள் உயரமாக இருக்கின்றது. எனவே நாட்டிற்குள்ளே சுனாமி வெள்ளம் போல கடல் வெள்ளமும் நுழைகின்ற நிலையும், மழை வெள்ளமும் கலக்கின்ற சூழலும், வேகமான காற்றும் மரங்கள் முறிந்து விழுகின்ற சூழலும் தாங்க முடியாத இயற்கை பேரனர்த்தமாகவும் ஒரு பெரும் போர்க்களத்திற்குள் சிக்கப்பட்டது போல ஜமேக்கா மக்கள் சிக்கப்பட்டிருக்கின்ற நிலையும் இன்றைய உலகின் அவல காட்சியாக இருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன? மிக எளிமையானது. வெப்பமடையும் புவி காரணமாக ஜமேக்கா பகுதியில் இருக்கின்ற, அதாவது கரிபியன் கடல் பகுதி இயல்பிற்கு மாறாக வெப்பமடைந்திருக்கின்றது. கடல் மேல்மட்ட வெப்பமானது 1.4 பாகை செல்சியஸ் அளவில் மேலதிகமாக உயர்வடைந்திருக்கின்றது. கடலில் வெப்பம் அதிகரிக்குமாக இருந்தால் காற்றில் நீராவி அதிகமாக குவிந்து காணப்படும். இது அடர்மழைக்கு காரணமாகவும் அமையும் என்றும் தெரிவிக்கின்றது. வெப்பமான சூறாவளி மோசமான மழையை பொழியும் என்பதும் கவனிக்கத்தக்கது. ஜமேக்காவிற்கு சென்ற உல்லாச பயணிகள் தாங்கள் திரும்பி செல்வோமா என்று கலங்க வேண்டிய சூழ்நிலையை அடைந்திருக்கின்றார்கள். பிரிட்டனில் இருந்து 25வது திருமண நாளை கொண்டாட சென்ற ஒரு தம்பதி எப்படி பிரிட்டன் திரும்ப போகின்றோம் என்று தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருப்பதாக கூறுகின்றார்கள். இவ்வாறான புயல்கள் தொடர்பாக ஜப்பானினுடைய ஒக்கினாவா பல்கலைக்கழகம் கடந்த 50 வருட காலமாக புயல்களை ஆய்வு செய்ததன் பின்னதாக இப்பொழுது புயல்களினுடைய நிலை ஆனது முன்னைய காலத்து புயல்களை விட வேகமாகவும் அதைவிட ஆபத்தானது அந்த புயல்கள் வேகமாக விட்டு செல்லாமல் புறப்பட்ட இடத்திலிருந்து மிக மெதுவாகவே செல்கின்ற காரணத்தினால் வெப்பம் காரணமாக உயர்ந்த நீராவியை பெருமளவில் சேகரித்து வைத்திருக்கின்ற புயல் முகில்கள் மழையை பெருவாரியாக பொழிந்து தள்ளுகின்றன. இது பெரும் பிரச்சனையாக மாறுகின்றது. இந்த நூற்றாண்டினுடைய முடிவில் இதனுடைய உச்சக்கட்ட நாடகங்களை உலக மக்கள் சந்திக்க வேண்டி வரும் என்று கூறுகின்றார்கள். கடல் மேல் மட்டத்தில் 26.5 பாகை செல்சியஸ் அளவில் வெப்பம் இருப்பின் புயல்கள் அங்கு இலகுவாக உருவாகும் என்கின்றார்கள். பூமியினுடைய வெப்பம் ஒரு பாகை உயருமாக இருந்தால் காற்றில் நீராவியினுடைய அளவு 7% உயர்வடையும். 2 பாகை உயர்வடையுமாக இருந்தால் 14% காற்றில் நீராவியினுடைய அளவு உயர்வடையும். எனவே மழை தாராளமாக பொழிந்து தள்ளும். மேலும் கடல் மட்டமானது 1880ஆம் ஆண்டில் இருந்து இன்று வரையான காலப்பகுதியில் 24 சென்டிமீட்டர்கள் உயர்வடைந்திருக்கின்றது. இது கடந்த 30 ஆண்டுகளில் தான் அதிகமான உயர்வையும் சந்தித்திருக்கின்றது. கடல் மட்ட உயர்வானது அலையை மிகப்பெரியதாக ஏற்படுத்தி நாட்டிற்குள் அலை நுழைந்துவிடும். முன்னைய காலங்களில் புயலானது தரையை தொட்டால் 75% சக்தியை இழந்து விடுவது ஆய்வுகளில் தெரிகின்றது. ஆனால் இன்றைய புயல் உள்ளே நுழையுமாக இருந்தால் 50% தான் சக்தியை இழக்கின்றதே அல்லாமல் அது முன்னைய காலத்தை போல கடலில் இருந்து நாட்டிற்குள்ளே நுழைந்ததும் பாதிப்பை குறைவாக ஏற்படுத்தும் என்று கருதிவிட முடியாத நிலையில் அதனுடைய வளர்ச்சி தன்மை இருக்கின்றது. புயல் ஆபத்தாக மாறவும் அழிவுகள் அதிகம் என்று கூறவும் அடிப்படையான காரணம் இன்று கடற்கரை ஓரமாக மக்களினுடைய குடியேற்றமானது வேகமாக அதிகரித்து செல்லுகின்றது. உதாரணமாக அமெரிக்காவில் மட்டும் 95 மில்லியன் பேர் கடற்கரைகளை அண்டி வாழ்கின்றார்கள். புயல் வருகின்ற பொழுது இவர்கள் தப்பி ஓடாவிட்டால் மிக பெரும் பாதிப்பை சந்திப்பார்கள். மெக்சிகோ வளைகுடா பகுதியில் 60 மில்லியன் மக்கள் வாழ்கின்றார்கள். இவை புயல் உருவாகுகின்ற பகுதியாக இருக்கின்றது. 2000வது ஆண்டிற்கு பின்னர் உலகளாவிய ரீதியில் கடற்கரை ஓரங்களில் குடியேறியோருடைய தொகை 15% உயர்வடைந்திருக்கின்றது. இவர்களை புயல் பதம்பாக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புயலில் 5 முக்கிய தரங்கள் இருக்கின்றது. புயல் தரம் 1 120 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் மணிக்கு. புயல் 2 154 கிலோமீட்டரில் இருந்து 177 கிலோமீட்டர் வேகம் வரை மணிக்கு காற்று வீசும். புயல் இலக்கம் 3 வருமாக இருந்தால் 178 இருந்து 208 கிலோமீட்டர் வேகம் வரை வீசும் மணிக்கு. புயல் 4 209 கிலோமீட்டர்களில் இருந்து 251 கிலோமீட்டர்கள் வரை வீசும். புயல் 5 252 கிலோமீட்டர்களுக்கு மேல் செல்லுமாக இருந்தால் அதை தாங்க முடியாது. இப்பொழுது ஜமேக்காவிற்குள் வீசுகின்ற புயல் தரம் 5 ஜமேக்காவிற்குள் நுழைகின்றது. ஜமேக்காவை கடக்கின்ற பொழுது அது புயல் தரம் 4 மாறி கியூபாவிற்கு ஊடாக கியூபாவினுடைய பின்பகுதியை வெட்டி மேலே செல்கின்றது. எனவே அதிக பாதிப்பை சந்திக்க போவது ஜமேக்கா தான். 21ஆம் நூற்றாண்டில் புயல்கள் வேகம் எடுத்தாலும் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்ற சூப்பர் கம்ப்யூட்டரானது புயல்கள் உருவாக போகின்ற சூழ்நிலை, அதனால் ஏற்பட போகின்ற பாதிப்புகளை முன்னரே அறியத்தரக்கூடிய சூழல் இருப்பதனால் மிக விரைவாக மக்கள் புயல் வர முன்னர் புயலை விட வேகமாக தப்பியோடக்கூடிய சூழலை சூப்பர் கம்ப்யூட்டர்கள் உருவாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் ஜமேக்காவில் சூப்பர் கம்ப்யூட்டர் எல்லாம் கிடையாது. எனவே ஜமேக்கா இந்த ஆபத்தை சந்திக்கத்தான் வேண்டி வரப்போகின்றது. நாளை காலை ஜமேக்காவினுடைய தாக்கம் உலக ஊடகங்களில் மிகப்பெரிய செய்தியாக வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஜமேக்காவினுடைய அதிபர் கடவுளை வேண்டியிருக்கின்றார். கடவுள்தான் ஜமேக்காவை காப்பாற்ற வேண்டும் என்று நாங்களும் வேண்ட வேண்டியதுதான். ஜமேக்காவிற்கு வேறு வழி இல்லை, புயல் நுழைந்து விட்டது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.